ஸோ நம்ம AK64 படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த AK64 படத்தோட அப்டேட்டை பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் மோகன்லால் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம AK64 படத்தில் எஸ்ஜே சூர்யா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா மோகன்லாலும் இந்த படத்தில் ஒரு செம்மையான டேவியேஷன் ரோல் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. மோகன்லாலை பொறுத்தளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் படங்களில் வந்து கேமியோ பண்ணிட்டு வராரு. லாஸ்ட்டாக விஜய் கூட ஜில்லா படத்துக்கு அப்புறமா நம்ம சூப்பர் ஸ்டார் கூட ஜெயிலர் படத்துலேயும் பண்ணியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கூட பண்ணுறாரு AK64ல். இந்த படத்தை 100% ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் டேரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி VLS production Ishari Ganesh பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எடுக்க போகிறாரு அப்படின்றது 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ படத்தோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டு, ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் பார்த்தீங்கன்னா படத்துக்குள்ளே இருக்காங்க. அதே மாதிரி ஃபீமேல் ரோலை பொறுத்தளவுக்கு தமன்னா, நஸ்ரீன் தி செட்டி ரெண்டு பற்றியும் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம AK64 படத்தில் மோகன்லால் இருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அப்டேட் அப்படின்றது சீக்கிரமே எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இந்த ரேசிங் சீசன் முடியறதுக்குள்ள ஃபேன்ஸ்க்கு ஒரு வேற லெவலான அப்டேட் கொடுக்கணுன்ற எதிர்பார்க்குறாரு. அதனாலே பார்த்தீங்கன்னா AK64ல் ஒரு செம்மையான மாசான அப்டேட் வந்து எதிர்பார்க்கலாம் கைஸ் நம்ம. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மோகன்லால் இருக்காரு அப்படின்றது 100% வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் நம்ம AK64 பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.